நம்முடைய மதுரைக்கும் கோவைக்கும் செய்திருக்கின்ற துரோகங்களை கண்டித்து ஹலோ மெட்ரோ ரயில் திட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது இருபது லட்சத்திற்கும் குறைவான பாட்னா நகரத்திலே மெட்ரோ ரயில் திட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது என்று ஒரு பட்டியலையே இந்து ஆங்கில பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது தமிழ் பத்திரிகைகள் பத்திரிகைகளும் இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறது எனவே இருபது லட்சம் மக்கள் தொகை இருந்தால்தான் மெட்ரோ ரயில் திட்டம் அமுல்படுத்தப்படும் என்பது பொய் வாதம் பொய்யான தகவல் பொய்யான வாதுரை என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற மக்களிடம் தெரிவிக்க விரும்புகிறேன் அடுத்து அவர்கள் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அவர்கள் சொல்லுகிறார்கள் ஆக்ரா என்பது சுற்றுலா பயணிகள் வந்து செல்லுகின்ற இடம் எனவேதான் மக்கள் தொகை குறைவாக இருந்தாலும் கூட ஆக்ராவிலே மெட்ரோ ரயில் திட்டத்தை அமுல்படுத்த இருக்கிறோம் என்று காரணம் சொல்லுகிறார்கள் அவர்களுக்கு நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் மதுரை கோவை என்பது கன்னியாகுமரியிலே இருந்து காஷ்மீர் முடிய நீண்டு பரந்த இந்திய துணைக்கண்டத்திலே மிக முக்கியமான சரித்திர முக்கியமான வணிக முக்கியமான சுற்றுலா தலங்கள் உள்ளடக்கிய பல்வேறு முக்கிய சரித்திர வரலாற்று அம்சங்களை கொண்ட இர பெரு நகரங்கள் கோவை என்பது மேன்செஸ்டர் என்று சொல்லுவார்கள் மேன்செஸ்டர் என்றால் தொழில்கள் அதிக உள்ளடக்கிய ஒரு மாபெரும் நகரம் மட்டுமல்ல உலக நாடுகள் அனைத்துக்கும் தொடர்புடைய ஒரு மாநகரம் உண்டு என்றால் தமிழ்நாட்டில் அது கோவை மாநகரம்தான் அது மட்டுமல்ல மதுரை மாநகரம் என்பது கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே கீழடி நமக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது கீழடி என்பது நம்முடைய நாகரீகம் தமிழருடைய நாகரீகம் என்பது கிறிஸ்து பிறப்பதற்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தலை தோங்கிய நாகரீகம் என்பதும் அதற்கு ஆதாரமாக கீழடியும் அதற்கு ஆதாரமாக இந்த மதுரை மாநகரத்தை சுற்றியுள்ள குன்றுகள் அங்கெல்லாம் சமண பள்ளிகள் எங்கெல்லாம் தமிழ் எழுத்துக்கள் என்று தமிழருடைய நாகரீகத்தை எடுத்துச் சொல்லுகின்ற பல்வேறு குன்றுகள் மதுரையை சுற்றி இருக்கிறது உலகம் தழுவிய வரலாற்று பேராசிரியர்கள் மதுரையைச் சுற்றி சுற்றி வருகிறார்கள் அப்படிப்பட்ட உலக முக்கியத்துவம் வாய்ந்த மதுரை மாநகரத்தை சுற்றுலா தலம் இல்லை என்று தெரிவிப்பது எவ்வளவு பெரிய அயோக்கிய தரம் முட்டாள்தலம் என்பதை இந்த சொல்லேன் நிச்சயமாக இந்த மெட்ரோ ரயில் திட்டம் நமக்கு வரும் போராடி பெறுவோம் எதையுமே திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலைவர் அவர்கள் ஒன்று கேட்பார்கள் இல்லை என்றால் போராடுவார்கள் இல்லை என்றால் வாதாடுவார்கள் வாதாதிபதியும் தாண்டி விட்டால் அவர் போராடுவதற்கு தமிழ்நாட்டிலே களம் நிச்சயமாக மோடி அரசு பாசிச அரசு இங்கே மெட்ரோ ரயில் திட்டத்தை இந்த இரு நகரங்களிலும் நிறைவேற்றாவிட்டால் தமிழ்நாடு ஒன்றிய அரசுக்கு மோடி அரசுக்கு எதிராக களம் அமைக்கும் களம் அமைக்கும் போராடும் போராடும் வெற்றி பெறும் வெற்றி பெறும் வெற்றி பெறும் நன்றி வணக்கம்

அனைவரையும் வருக வருக மூன்று மதுரை வடக்கு தெற்கு மாநகர மாவட்ட கழகங்களின் சார்பாக வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தில் மதுரை வடக்கு மாவட்ட செயலர் அன்புக்குரிய சகோதரர் அமைச்சர் மூர்த்தி அவர்களும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களும் மரபுப்படி கலந்து கொள்ள கூடாது என்பதற்காக அவர்களின் சார்பாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன் நான் சொல்ல சொல்ல கோஷங்களை அதிக சத்தமாக போட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஆர்ப்பாட்டம் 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 ஒன்றிய அரசை கண்டித்து ஆட்ட ஒன்றிய அரசை கண்ட மெட்ரோ வேண்டும் மெட்ரோ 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 வேண்டும் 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 மதுரை கோவைக்கு மெட்ரோ வேண்டும் மதுரை கோவைக்கு மெட்ரோ வேண்டும் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்காது தமிழ்நாட்டை வஞ்சிக்காது மோடி அரசு மோடி அரசு மோடி அரசு மோடி அரசு கோவைக்கு மெட்ரோ கொடு கோவைக்கு மெட்ரோ கொடு மதுரைக்கு மெட்ரோ கொடுத்து மதுரை மெட்ரோ கொடு வேஸ்டி சட்டை எல்லாம் மதுரைக்கு மெட்ரோ இல்லை என்பது கோஷமா கோஷமா கண்டிக்கிறோம் நிராகரித்த மோடியை கண்டிக்கிறோம் மோடியை கண்டிக்கிறோம் மதுரைக்கு மெட்ரோ வரக்கூடாதா மதுரைக்கு மெட்ரோ வரக்கூடாதா எங்கள் வளர்ச்சியை சரி செய்து தடுப்பதா எங்கள் வளர்ச்சியை பீகார் என்றால் இனிக்குது பீகார் என்றால் இனிக்குது மதுரை என்றால் கசக்குதா மதுரை என்றால் கசக்குதா ஆர்ப்பாட்டம் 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 பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் ஆக்ரா பாட்னா என்றால் அனுமதி ஆக்ரா பாட்னா என்றால் அனுமதி கோவை மதுரை என்றால் நிராகரிப்பா கோவை மதுரை என்றால் நிராகரிப்பா ஒன்று கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் வெண்ணெய் மறு கண்ணில் சுண்ணாம்பா மறு கண்ணில் சுண்ணாம்பா புறக்கணிக்காதே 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 தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே வஞ்சிக்காதே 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 தமிழ் மக்களை வஞ்சிக்காதே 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 தமிழ் மக்களை வஞ்சிக்காதே கல்வி மறுப்பு கல்வி மறுப்பு பேரிடர் நிதி கைவிரிப்பு மதுரை கோவை மெட்ரோ திட்டமும் தடுப்பு மெட்ரோ திட்டமும் தடுப்பு தமிழ்நாட்டு என்றாலே வெறுப்பு தமிழ்நாடு என்றாலே வெறுப்பு தடுக்காதே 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 தடுக்காது தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்காதே தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்காது கூடாதா கூடாதா கூட கூடாதா கொங்கு மெட்ரோ வரக்கூடாதா கொங்கு மனித வரக்கூடாதா கூடாதா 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 கூடல் நகருக்கு மெட்ரோ வரக்கூடாதா வரக்கூடாதா வேண்டும் வேண்டும் மெட்ரோ ரயில் திட்டம் மெட்ரோ திட்டம் மதுரைக்கு வேண்டும் அனுமதி கொடு அனுமதி கொடு மதுரை மெட்ரோக்கு ரயில் திட்டத்திற்கு அனுமதி கொடுக்க உரிய பங்கை அளித்திடு மோடி அரசு பாஜக அரசு மோடி அரசு பாஜக அரசு ஜனநாயகத்தினை காப்பாற்று கண்டிக்கிறோம் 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 இந்தியா கூட்டணி சார்பில் ஏமாற்றாது ஏமாற்றாது தமிழக மக்களை ஏமாற்றாது பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு ஒரு நீதி பாஜக இந்தியா கூட்டணி ஆளும் மாநிலங்களுக்கு அநீதி அடக்குவோம் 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 மோடியை அடக்குவோம் மோடியை அடக்குவோம் பாஜக அரசை அடக்குவோம் அரசே அடக்குவோம் இந்தியாவின் ஒற்றுமையை குலைக்கும்

ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் ஒன்றிய அரசை நன்றி நன்றி சொல்ல வெங்கடேஷன் அவர்கள் நன்றி சோழர் சட்டமன்ற உறுப்பினர் சோழன் தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஷ்வரா ஒன்றிய அரசை கண்டித்து மெட்ரோ ரயிலு தமிழகத்துக்கு வஞ்சிக்கும் மோடி அரசை கண்டித்து இந்த மாவரும் கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் அவர்களுக்கும் தெற்கு மாவட்ட கழக செயலாளருக்கும் இந்திய கூட்டு தலைமை செயற்குழு உறுப்பினர்களுக்கும் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கும் இந்திய கூட்டணியைச் சேர்ந்த அனைத்து மாவட்ட கழக செயலாளருக்கும் அனைத்து கட்சி மாவட்ட கழக செயலாளருக்கும் கலந்து கொண்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி